உத்தரப்பிரதேச மாநிலம் அமேதி, ரேபரேலி தொகுதிகளுக்கான காங்கிரஸ் வேட்பாளர்கள் பட்டியல் இன்று மாலை அறிவிக்கப்படலாம் என தகவல் வெளியாகியுள்ளது. மக்களவைத் தேர்தல் நாடு முழுவதும் ஏழு கட்டங்களாக நடத்தப்பட்டு வருகிறது. ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தமிழ்நாடு, புதுச்சேரி மாநிலங்களுக்கு முதல் கட்டமாக தேர்தல் நடைபெற்ற நிலையில் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் அமேதி, ரேபரேலி தொகுதிகளுக்கான தேர்தல் வரும் இருபதாம் தேதி நடைபெறவுள்ளது. இந்த நிலையில் அமேதி, ரேபரேலி தொகுதிகளில் போட்டியிடும் வேட்பாளர்கள் பட்டியலை காங்கிரஸ் இன்று வெளியிட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அந்த வகையில் வயநாடு தொகுதியில் போட்டியிடும் ராகுல் காந்தி அமேதியிலும் போட்டியிடுவார் என கூறப்படுகிறது. அதே நேரத்தில் ராகுல் காந்திக்கு பதில் பிரியங்கா காந்தியின் கணவர் ராபர்ட் வதேரா போட்டியிடக்கூடும் எனவும் கூறப்படுகிறது. மேலும் ரேபரேலியில் போட்டியிட சோனியா காந்தி தற்போது மாநிலங்களவை உறுப்பினராகிவிட்டார் என்பதால் அந்த தொகுதியில் பிரியங்கா காந்தி களம் காண்பார் எனவும் கூறப்படுகிறது.